ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனப்போ எடுத்தது. நாங்கள் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போனால பெருசாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. அப்பப்போ தான் வீடியோ வந்து ஃபுல்லாகவே எடுத்திருந்தேன். அந்த three to four days three days வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாக போனால் மெயின் இதிலே உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவுட்டர் ரிங் ரோட்டில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த டைமில் யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது. சரி ஓகே சிட்டிக்குள்ளேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளேயே போயிட்டோம். பெருசாக எந்த வண்டியுமே இல்லை அப்படிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி இல்லை. எலக்ட்ரானிக் சிட்டியெல்லாம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிங்கிறப்பவே நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படிங்கிறனால. அப்படி இருந்துமே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து கரெக்டாக தான் போயிருச்சு. பாப்பா வந்து அரை தூக்கத்தில் இருந்தால் தம்பியும் அரை தூக்கம். காலையில் அவங்கெல்லாம் மூன்றரைக்கு எழுந்திரிச்சிட்டாங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சடனாக அந்த அன்றைக்கி காலையில் த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்திரிக்கிறப்ப ரொம்ப ஃபீவர், பயங்கரமாக ஃபீவர் வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு. அப்புறம் கார் எடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து நார்மல் ஆகிட்டார். பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளை வந்து பின்னாடி, அவள் எப்போவுமே பின்னாடி தான் குறை, முன்னாடி இந்த குறை நல்லா டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாள். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பி தான். அப்படியே தொப்பூர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம். அப்படியே போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சாப்பிட்டு போயிட்டோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் பண்ணியே கொண்டு போயிட்டேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வச்ச எக் கிரேவி வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு சப்பாத்தி மட்டும் காலையில் எழுந்திரிச்சு சப்பாத்தி போட்டுட்டு அப்படியே பேக் பண்ணி கொண்டு போயிட்டோம். போகிற வழியில் எங்கேயாவது நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறப்ப பெருசாக வந்து என்னால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுக்கவே முடியல. அப்போ பார்த்தா எடுத்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தூங்கிடுவான். ஏன்னா இந்த டைம் ட்ராவலாக ஃபுல்லாக ஒரே என்ஜாய்மெண்ட் தான், சுத்தமாக தூங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படியே அவனை வச்சுக்கிட்டே நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். சங்ககிரியை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டோம். பயங்கர தலைவலி எனக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்து ஒரு சைடு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். சரி வடை வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தா அவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக சாப்பிடல. சரின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கார் வந்து சர்வீஸ்க்கு விட்டுருந்தாங்க. அதனால் அந்த காரை வந்து எடுத்துகிட்டு இந்த காரை அப்படியே வந்து விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லக்கேஜ் எல்லாமே மாற்றி ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த காரை தான் ரிட்டன் வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு வரதா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தனால அதை வந்து மாற்றிட்டு இருந்தோம். அந்த கேப்ப தம்பி வந்து மண்ணை பார்த்தானோ இல்லையோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மண்ணில் வந்து விளையாடுறக்க ஆரம்பிச்சிட்டான். எந்திரிடான்னு சொன்னால் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் கை காலெல்லாம் கழுவி விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து கூட்டிகிட்டே வந்தோம். மண்ணை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து அவ்வளோ குஷி. இங்கெல்லாம் வந்து பெங்களூரில் பெருசாக மண்ணே பார்க்கறது இல்லை அப்படிங்கிறனால மண்ணை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு. அப்படியே காரில் எல்லா லக்கேஜும் ஏற்றிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். எப்போவுமே போகிறப்ப ஃபஸ்ட்டு அங்கே தான் போவோம், அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு போவோம். அதனால் அப்படியே அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் குட்டீஸ் எல்லாம் இருந்துச்சுட்டு இருந்தோம். பார்த்ததும் பயங்கர ஹாப்பி ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்னா பாப்பா வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டா, நீங்கள் கார் விட்டு இறங்குனா சம்பத்தத்தை நீங்கள் என்ன தான் எடுக்கணும், தம்பி எடுத்தீங்க அப்படின்னா நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அத்தை வந்து பாப்பாவை எடுத்தாங்களோ இல்லையோ, தம்பி வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்கு சந்தில் வந்து முட்டிட்டு போகிறான் பாருங்க, எங்கே வந்து முட்டிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன். ஏன்னா இத்தனைக்கும் மாமா அத்தையை வந்து பார்த்துட்டே தான் இருக்கான். மந்த்லி ஒன்ஸ் அவங்க வருவாங்க, பார்த்துட்டு தான் இருக்கான். அப்படி இருக்கிறப்ப ரொம்ப ஏங்கி போயிட்டான் தம்பி. நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியில் வேலை இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குட்டீஸ் ரெண்டு பற்றி வீட்டிலேயே விட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். எப்போ வந்தாலுமே வந்து ஒரு சில பர்டிகுலர் கடைக்கெல்லாம் வந்து நாங்கள் போகாமல் போனதே கிடையாது. அதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா நகை கடை தான். ஏதாவது ஒன்று சின்னதாக ஒரு பொருள் வாங்குறதா இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கும், ஏதாவது ஒருக்காக நகை கடைக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே போயிடுவோம். அந்த அன்னைக்கும் அதே மாதிரி என்னோட வந்து கம்மல் வந்து பார்த்திங்கன்னா தொங்குட்டான் வந்து கட்டாயிருந்துச்சு. சரி ஓகே அதை பற்ற வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் போனோம். போயிட்டு அப்படியே பற்ற வச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா செண்பக பூ வந்து நிறையா பூத்துருந்துச்சு. அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறனால அத்தை வந்து இங்கேருந்து நிறையா இருக்குது பறிச்சுட்டு போங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி எட்டரை வரைக்கும் கையில் பறிச்சுட்டு மிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து மேலே ஏறி ஏணி மேலே ஏறி பறிச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ பூ பூக்கு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுக்கு மேலே பூக்கும். இதில் வந்து ப நிறைய பூ நமக்கு எட்டவே எட்டாது, அந்தளவுக்கு ஹைட்டில் இருக்கும். பயங்கர ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துட்டே தான் இருக்குது. ஒரு நாள் கூட இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்காமல் இருந்ததே கிடையாது. நிறைய அடுத்த நாள் பூக்கறதுக்காக முக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. சரி ஓகே நமக்கு விரிஞ்ச பூ மட்டும் வேணும்னு சொல்லிட்டு பொறிச்சிட்டோம். இத்தனைக்கும் மாமா அத்தை நிறையா பறிக்காமல் விட்டுருப்பாங்க போல. ரொம்ப பூ வந்து பார்த்திங்கன்னா நிறையா விரிஞ்சிருந்துச்சு. அப்புறம் எனக்கு எட்டின வரைக்கும் நான் வந்து கையில் வந்து கொஞ்சமாக பூவெல்லாம் வந்து பறித்து வச்சுருந்தேன். அது போக அத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு சம்மடம் ஃபுல்லாக பூ வந்து பறித்து வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்தாச்சு. இருக்கிற பூ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்காக பேக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்காக. அப்படியே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வீட்டுக்கு வந்து போய்க்கலாம், அந்த மாதிரி கேப் தான். அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் கோயிலுக்கு வச்சுட்டு போகிறதுக்காக வந்து நான் மல்லிகைப்பூ வாங்கலான்னு போனேன். மல்லிகைப்பூ முழம் நூறுரூபான்னு சொன்னாங்க. சரி ஓகே முல்லைப்பூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப முல்லைப்பூ வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. சரி ஓகே ஒரு மூணு முழம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த துணிக்கடை. இந்த துணி கடைக்கும் ஏதாவது ஒரு ரீசனுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே வந்துடுவோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ராதே கிருஷ்ண ட்ரெஸ் வந்து பாப்பா தம்பிக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து மண்டே தான் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அதுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த கடைக்கு வந்துட்டோம். எப்போ ஊருக்கு வந்தாலுமே இந்த கடைக்கு வந்துடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பா ம ஜுவல் செட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக நான் வந்து பார்த்து வச்சுருந்தேன். ஒன்றில் வந்து இந்த மாதிரி பி ஸ்டோன்ஸ் வச்சுருந்தாங்க, இன்னொன்று வந்து பிளெயினாக இருந்துச்சு, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் இல்லாமல். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து ஒரு செட்டு ஃபுல்லாகவே வாங்கிட்டோம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வாங்கியிருந்தேன், இன்னும் ரெண்டு வருஷம் போட்டுக்கிற மாதிரி. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த செட்டு ஃபுல்லாகவே ட்ரெஸ் எடுத்தாச்சு. இந்த பாசி இருக்கிற செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து இல்லை, அதில் அதனால ரொம்பவே சிம்பிளாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் இருந்துச்சு, ஏன்னா இந்த பாசி இல்லை.
ஓகே, இந்த ரெண்டில் எது வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப இந்த மேலே வச்சுருக்க ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்குது அப்படிங்கன்னா சரி ஓகே நம்ம இதை வந்து வீட்லேயே நம்ம ஸ்டிச் பண்ண ஒட்டிக்கலாம், க்ளூ போட்டு ஒட்டினோம் அப்படின்னா ஒட்டிடும், அதனால் நம்ம வந்து இந்த பாசியோடு இருக்கிறத வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசி இருக்கிறத வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்புறப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறப்பெல்லாம். செவன் தேர்ட்டி பக்கமாக தான் போனோம். எங்கள் அப்பா வீட்டு முன்னாடியே உட்காந்துருக்காங்க, எப்படா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தம்பி பாப்பாவை பார்த்து கிட்டத்தட்ட மூன்றரை மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்களா. அதனால் எனக்கே வந்து அப்பாவை நான் வந்து அவ்வளோ நாள் பார்க்காம இருந்தது ரொம்பவே ஏக்கமாக தான் இருந்துச்சு. அப்பா வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை தான் எடுத்தாங்க. பாப்பாவை எடுக்கல அப்படின்னா பாப்பா வந்து சண்டைக்கு வந்துடுவா. அக்கா வந்து காலையிலேயே மத் ஈவினிங் தான் அவ்வளோ ஊர்லேருந்து வந்திருந்தா, எல்லாம் கோயிலுக்காக வந்திருந்தாங்க. அக்கா வந்து தம்பி எடுத்துக்கிட்டா, அப்பா வந்து பாப்பாவை எடுத்துக்கிட்டாங்க. பாப்பா வந்து ஊருக்கு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா, சம்பத் தாத்தா அப் தாத்தப்பா அப்பா எல்லாருமே கவியை மட்டும் எடுத்துக்கிறாங்க, என்னை எப்போவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணா. அதனால அப்பா வந்து கண்டிப்பாக நான் இனிமேல் உன்னத்தான் தங்க எடுப்பேன், தம்பி எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தம்பி பாப்பாவில் எடுத்தோன்னே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து எடுத்துக்க முடியாதுங்கன்னா அம்மா வந்து எடுக்கல. அண்ணனை பார்த்தோன்னே தம்பிக்கு ரொம்ப குஷி, பயங்கர ஹாப்பியாக அண்ணன் தம்பியும் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கானுங்க விளையான்ட்டு. இதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான், ஃப்ரைடே மார்னிங் கோயிலில் வந்து குத்துவிளக்கு பூஜை அப்படிங்கிறனால அதுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். செட் சாரி தான் வந்து எடுத்திருந்தாங்க, கோயிலில் எல்லாத்துக்குமே எடுத்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அம்மா வந்து அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறப்ப அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க சாரி மூணு பேர்த்துக்குமே. ஹஸ்பண்ட் வந்து எங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு பொறுமையாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் அப்படியே கிளம்பி கோயிலுக்கு வந்து ரெடியாகி வந்தாச்சு. நாங்கள் எங்கள் அக்கா வந்து கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும் வா போகலாம் வா போகலாம் அப்படின்னு சொன்னா. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்தா யாருமே வரல. நான் அப்போவே சொன்னேன், எல்லோரும் வரக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னால் அவன் கேட்கவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்ததுமே எங்கள் அங்காளி பங்காளிகளெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். சித்தப்பாங்க எல்லா சித்தப்பாங்களுமே அந்த அன்னைக்கு வந்திருந்தாங்க. எல்லா சித்தப்பாங்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு சாமிக்கு வந்து கொண்டு வந்த செண்பகப்பூ எல்லாமே சாமிக்கு வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு கோயிலுக்கு வந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அதுக்கப்புறம் உப்புமா வச்சுருந்தாங்க, சாம்பார், சட்னி, சக்கரை பொங்கல் எல்லாம் சூப்பராக வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு குத்து விளக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். பாருங்கள் எல்லாருமே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமுக்கு இந்த மண்டபத்துக்குள்ளேயே தான் எல்லாருமே வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியிலையுமே இந்த டைம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இங்கே வந்து பூஜையை பார்த்துட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இலையெல்லாம் போட்டு மற்ற திங்ஸ் எல்லாம் கொடுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து வெறும் குத்து விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், வேறு எதுவுமே கொண்டு போக வேண்டியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலேயே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறனா நாங்கள் வந்து வெறும் குத்து விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம். அக்கா வந்து இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ரெண்டு குத்து விளக்கு வந்து வாங்கியிருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையவே ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கயிறு, குங்குமம், சந்தனம், வாழைப்பழம், இலை, தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. நிறைய கண்ணாடி வளையல், மஞ்சள் எல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
நாங்கள் வந்து சரி சும்மா நாங்கள் எங்களுக்கு வந்து டைமும் இல்லை, ஏதாவது வாங்கிட்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்குறக்கெல்லாம் டைமிங்கும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு குங்குமம்லாம் வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு குத்து விளக்கு. பாருங்க எத்தனை பேர் வேலையில் ச மஞ்சள் கயிறுலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாமி பாட்டு வந்து அழகாக பாடிட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்டு வந்து இந்த கேப்பில் என்னோடய அக்காவும் பெரிய பொண்ணுங்கள்லாம் வந்துட்டாங்க, பெரிய அக்கா பசங்கள்லாம். அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அக்கா பொண்ணு தான் அங்கே விளையாண்டுருக்கா. அக்காவும் போய் எல்லாத்துக்கிட்டையுமே பேசிட்டு வந்துட்டு இருந்தா. ஏன்னா சித்திமார்கள் எங்களுக்கு எங்களோட பங்காளிங்களாம் தெரியும், மற்ற இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்து எங்களுக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஒரு சிலர் மட்டும் பார்த்து பேசிட்டு வந்திருந்தோம். எங்கள் தொட்டம்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேஷன் சித்தப்பா சித்திங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்து பேசுவோம். அந்த மாதிரி பேசிட்டு நிறைய பேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இத்தனைக்கும் தெரியாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா பார்த்தா தெரியும், சும்மா இப்போ தான் வந்தீங்களா அந்த மாதிரி மட்டும் பேசிட்டு வந்துடுவோம், மற்றபடி தெரியாது. பாப்பா வந்து என்கிட்ட வந்து ஹேயாக கொண்டு அதுக்கப்புறம் வெளியிருந்து பூஜை பண்ணுறவங்க மட்டும் இருங்க, மற்றவங்களாம் வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அக்கா அவள் வந்து வெளியில் வந்துட்டா. அப்புறம் சாமியாரும் வந்துட்டாங்க. அவங்க வந்து விநாயகருக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படியே விளக்கெல்லாம் பற்ற வச்சு எல்லாருமே வந்து பூஜையை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இருந்தோம். ரொம்பவே சிறப்பாக பூஜை வந்து பார்த்திங்கன்னா அழகாக முடிஞ்சு. நான் வந்து எல்லா வருஷமும் நடக்கும், பட் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் மேரேஜுக்கு முன்னாடி போனேன். அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து ஒரு லெவன் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி வயிற்றுலேருந்து நாங்கள் பெங்களூரில் இருக்கோம் அப்படிங்கிறனால போகவே முடியறதில்லை. இந்த டைம் வந்து போயே ஆகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணியே நான் வந்து போயிருந்தேன். அங்கே பூஜையை முடிச்சுட்டு அப்படியே லஞ்சுக்கு வந்தாச்சு. லஞ்சுமே கோயிலில் தான் சாப்பாடு, குழம்பு, ரசம், வடை, பாயாசம், நல்லா அப்படம் சொல்லி எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே சாப்பிட்டு அப்படியே சாமியும் கும்பிட்டு வந்துடலாம். சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே போனோம். பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. சரி ஓகே பொறுமையாக வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்தோம். அப்போவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தள்ளாமே இருந்தாங்க, நீங்களாம் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வந்து இந்த அச்சு வைக்கிறது வச்சு வந்து வச்சுருந்தாங்க. இதை பார்த்ததுமே எனக்கு வந்து வச்சே ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே வந்து வைக்கிறேன்னு சொன்னால் அக்காங்களா அப்புறம் வந்து வச்சுக்கலாம், குழந்தையாட்ட அடம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் திரும்பி கிளம்பி வரப்ப நான் வச்சு வைக்காமல் வரவே மாட்டேன், வச்சே வ வச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லி அங்கேயே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வந்து எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஸோ பேச முடியல அப்படிங்கிறனால கோயிலுக்குள்ளே வரல. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் அப்படியே வந்தோம். அக்கா வந்து தம்பி வச்சுட்டு முன்னாடி உட்காந்துருந்தா. அவன் வந்து என்னை பார்த்தோன்னே அழுகறக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட வந்து விளையாட வச்சுட்டு இருந்தான். அவங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வீட்டுக்கெல்லாம் போயிருந்தோம். அதெல்லாம் வீடியோவில் வந்து சுத்தமாக கவர் பண்ண முடியல. கொஞ்சம் ஃபேமிலியாக அவங்க கூட என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அங்கே போயிட்டோம். அதனால் எந்த ஒரு வீடியோவுமே அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கல. இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங் எடுத்தது தான். ஆட்டுக்குட்டியை பார்த்தோன்னே எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அம்மா வந்து பால் எடுத்துகிட்டு வந்தாங்களோ இல்லையோ இவங்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து பால் கொடுக்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சின்ன வாண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப வந்து பால் கொடுத்துட்டு இருந்திருக்குது. அதனால இவன் நானே வரேன் அப்படின்னு சொல்லி வரவும் அக்கா பெரிய பொண்ணு நான் தாண்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவள் வந்து கொடுத்தா. அது வந்து பிடுங்குறதை பார்த்து இவளுக்கு வந்து பயம் வந்துருச்சு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ அழகாக ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். ஏன்னா எங்கள் அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து பால் கொடுத்து வளர்த்திட்டு இருந்தோம். அவள் வந்து அந்த ஆடு வந்து அவளோட காது குத்துக்கு வந்து வெட்டினதுக்கப்புறம் எங்கே அந்த ஆட்டை காணோம், நான் பால் கொடுத்த ஆடு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டா. அதான் வெட்டி கறியாக்கி சாப்பிட்டோம்ல, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவள் தான் அப்போ ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கிறனால இப்போ இருக்கிற ஆட்களுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க, குட்டியை வளர்த்துனதுக்கப்புறம் கெடா வெட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கே அந்த கெடாயை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். என் தம் பையன் வந்து ஆடை வந்து விடுறதே இல்லை. நல்ல வேளை குட்டியாக இருக்கிறப்ப போகலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கிறப்ப போயிருந்தா அது ஆட்டுக்குட்டி வந்து நசுக்கு நசுக்கு நசுக்கியிருப்பான். அந்த அளவுக்கு வந்து இப்போவே ந பயங்கரமாக நசுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கூட அதை வந்து சும்மா இருக்க விட மாட்டேன், அதை போய் நோண்டிகிட்டே இருக்கான். வாயை பிடிக்கிறது, காதை பிடிக்கிறது, கண்ணை தொடுறதுன்னு சொல்லிட்டு பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ இங்கே என்னென்னலாம் பண்ணுறான்னு பாருங்க. நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டி எல்லாம் பார்த்தா தம்பிக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. பயங்கரமாக அது கூடயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண. அப்பா வந்து நாய்க்கிட்ட போக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால ஆட்டுக்குட்டி வந்து சிக்கிருச்சு அவங்ககிட்ட. அது இடிக்கிறதுக்கு வந்தாலும் பயந்துட்டு ஓடி வந்துடுவான். திரும்பவும் போய் அவன் வேலையை பார்ப்பான். அதுக்கப்புறம் அம்மா வந்து செடிக்கு எல்லாமே தண்ணி நீக்கி விட்டுருந்தாங்க. இந்த ரோஸ் செடியெல்லாம் மழைக்கு இப்போ தான் வந்து லைட்டாக தழைஞ்சு வருது. இந்த பக்கம் காய்கறி செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஓரளவுக்கு போ முடிஞ்சிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்போவும் வந்து காயெல்லாம் ஒரு சில இதில் காய்க்கு இந்த அவரைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து ரொம்ப மாசமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லுவேன். இந்த செடியெல்லாம் மருந்து போட்டு போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்கன்னா காய் வந்து நிறைய காய் காய்ச்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரோஸ் செடி எல்லாமே வந்து கட் பண்ணி விடவே இல்லை. அம்மா அப்பா இதை பண்ண மாட்டாங்க, நம்ம போட தான் பண்ணோம். அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நெக்ஸ்ட் லீவுக்கு போகிறப்ப இதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேப்பில் அப்பா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து செடியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிப்பர் ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான் இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்களவாக ஒரு ரெண்டு மூணு பாத்தி போட்டிருக்கோம். நாங்கள்லாம் வந்தால் கொண்டு போகிறதுக்காக போட்டிருந்தோம். அதனால் வந்து அப்பா வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே பெங்களூர் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கடை கேட்டால் அக்காவா வந்து எங்கிட்ட ஏற்கனவே மூணு கிலோ இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டா. அதுக்கப்புறம் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து வெங்காயம் கொடுத்து விட்டுருந்தாங்க பெங்களூர் போகிறப்ப கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அதுவுமே கொண்டு வந்துட்டு. அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வெண்டைக்காய்னா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காத ஒரு காய்னா அது வெண்டைக்காய் தான் சொல்லுவேன், தொடக்கூட மாட்டேன். சரி ஓகே அப்படியே நம்ம போய் அவரைக்காய் பறிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பறிச்சிட்டு இருந்தேன். அது ஒரு ரெண்டு பாத்தி, வெண்டைக்காய் வந்து ஒரு ரெண்டு பாத்தி வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து அவரைக்காய் பறிக்க போயிட்டேன். அம்மா வந்து அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாகவே பறித்து வச்சுட்டாங்க. அது ஒரு சின்ன கூடை ஒரு கூடை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரைக்காய் பறிச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து அம்மா வந்து அவரைக்காய் பறிச்சிட்டு இருந்தாங்க. இந்த அவரைக்காயிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய மெமரிஸ் வந்து என் லைஃப்பில் இருக்குன்னு நான் சொல்லுவேன். சின்ன வயசுன்னு சொல்லுவேன், நான் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து வீட்டில் போட்டிருந்தோம்.
அப்போ வந்து தோட்டத்தில் வந்து ஆளெல்லாம் யாரும் கிடையாது. நானும் அக்கா அப்பா மட்டும்தான் அவரைக்காய் பறிப்போம். அக்காவுக்கு வந்து பையன் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பிறந்தான். செகண்ட் அக்காவுக்கு பையன் வந்து அப்போ தான் பிறந்தான் டிசம்பர் மந்தில். அப்போ வந்து நானும் அப்பாவும் அவரைக்காய் பறிப்போம். நாங்களே வந்து வீட்டில் வந்து கொதா அவரைக்காய் வந்து சொத்தை ஏதாவது இருந்தால் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இது பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்துன பருப்பு இருக்கும் பார்த்திங்களா, அந்த பருப்பு மட்டும் தனியாக வந்து இது பண்ணி அதை வந்து கொஞ்சம் நான் பேக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுவோம். மார்க்கெட் கொண்டு போனோம் அப்படின்னா அதை நிறைய பேர் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப நல்ல மெமரிஸ், அதெல்லாம் மறக்கவே முடியாது. எனக்கு வந்து விவசாயத்தில் ரொம்பவே ஆர்வம் ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். பட் அம்மா அப்பா வேண்டாம் அப்படின்ட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். இல்லைன்னா விட்டாங்கன்னா போதும், நாங்கள் எல்லா ஊருக்கு வரக்கு ரெடியாக தான் இருக்கோம். ஏன்னா அம்மா அப்பாலாம் வந்து இந்த இப்போவே வந்தீங்கன்னா என்ன பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே இங்கே இருக்கோம். எனக்கு இந்த காய்கறி போடுறது பறிக்கிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க விவசாயத்தில். அதனால வந்து அதை பார்த்து வளர்ந்தனா நம்மளும் அதை பண்ணணும், அதில் இருக்கிற கஷ்டங்களை நம்மளும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா அப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மார்க்கெட் போயிட்டு வருவாங்க. திருப்பி வந்து அடுத்த நாள் டெய்லி மார்க்கெட் போக வேண்டியது இருக்கும். அம்மாவும் ஆளுகள் கூட போய் ஒழுங்காக ஆளுங்க அவங்க கூட ஒன்றா போய் காய்கறி பறிக்கிறது, அதை ஃபுல்லாக நல்லது கெட்டதுன்னு தனித்தனியாக பிரித்து வைக்கிறதுன்னு சொல்லி அம்மாவும் அவ்வளோ வேலைகள் வந்து தோட்டத்தில் வந்து செய்வாங்க. அதனாலே எங்கள் அம்மா வந்து இப்படி ஆயிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். அம்மா வந்து கல்யாணத்தை அவங்க கல்யாணத்தப்பெல்லாம் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. தோட்டத்தை தான் ஃபுல்லாக பார்ப்பாங்க, எங்களை பார்த்துப்பாங்க. அதுதான் அம்மாவோட வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே செடி அவரை பறிச்சது போக இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடி அவரைன்னு இருக்கும். அதுலேயுமே நிறைய காய் இருந்துச்சு. சரி ஓகே அதையுமே பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா காலையில் நாங்கள் ரெடி ஆகிட்டு தான் வந்து பறிச்சுட்டு இருந்தோம். ஏன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்களோட தோட்டத்துக்கு போக போகிறோம். அதனால சரின்னு சொல்லிட்டு அதுக்கு போகிறக்குள்ளே இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு இருந்தோம். இந்த கேப்ப என்னோடய ஹஸ்பண்டுமே வந்துட்டாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க, அவங்களுமே வந்துட்டாங்க. இது வீடியோ எடுக்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு செல்லக்குட்டி தான், என்னோடய அக் ஃபஸ்ட் அக்கா பொண்ணு. அவள் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் கரெக்டாக செய்வாள். அது எனக்காகனா கண்டிப்பாக செய்வாள். அவங்க அம்மா கேட்டால் செய்வாளான்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். நான் அந்தளவுக்கு செய்ய மாட்டாள். அம்மா கூப்பிடல வாடி தங்கம் அப்படின்னா ஓடி வந்துடுவாள். எனக்காக எல்லாமே பண்ணுவாள் அந்த புள்ள. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன், அவள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. ஏன்னா இந்த காற்றுல வந்து ஃபோனை எங்கே வச்சு வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியாது. சரி ஓகே நாங்கள் பறிக்கிறோம் நீ வீடியோ எடுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவுமா சார்ஜ் போட போகிறேன், நம்ம கிளம்பணும்ல, அங்கே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி ஓகேவா பறிக்கிற வரைக்கும் பறிப்போம், அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை கொ கொடியை வர வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஏதோ பூச்சி விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க அம்மா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேணுங்கிறக்காகவே வந்து அம்மா வந்து மருந்தெல்லாம் போட்டு ரொம்பவே பாதுகாத்து வச்சுருந்தாங்க இந்த செடி காயை. எங்கே பிள்ளைக்கு இல்லாமல் போயிருமோ, எல்லாரும் கொண்டு போயிட்டாங்க, நம்ம உள்ளைக்கு இல்லாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கம். அதனால் வந்து ஃபுல்லாக பறிச்சுட்டு இருந்தோம். இருக்கிற எல்லா அவரைக்காயும் பறிச்சுட்டு வந்துட்டோம்.
பொரிச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துடலாம். வந்து இங்கே வந்து ஒரு வாரம் இல்லை ரெண்டு மூணு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பறிச்சுட்டு இருந்தோம். இந்த கேப்பில் என் ஹஸ்பண்ட் வந்து தம்பியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவனும் வந்து என்ன மண்ணுக்குள்ளெல்லாம் இறங்குறேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். ஆகவே ஆகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் காய் வந்து பறிச்சுட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோழி கொண்டை வந்து ரெண்டு செடி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாதுளை வந்து அவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குது. இது வந்து எப்படி வந்து தழைஞ்சிச்சு, எங்கேருந்து வந்துச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பாருங்கள், முருங்கை வாழை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இதில் வந்து தம்பியும் ஹஸ்பண்டும் வந்து நின்றுருக்காங்க. எல்லா திராட்சை அப்படின்னு சொல்லி திராட்சையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட விட தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதில் அவ்வளோ காய் பிடிச்சிருந்துச்சி. திராட்சையெல்லாம் நாங்கள் லாஸ்ட் டைம் நிறையா சாப்பிட்டோம். அது தம்பி போனதப்பெல்லாம் பாப்பாவுக்கு டெய்லியும் திராட்சையே தான், அது வீட்டு திராட்சையே தான் கொடுத்துட்டா அப்படின்னா அவள் பாட்டுக்கு சாப்பிட்ருப்பா. அந்த அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாழை வாழை கண்ணும் இருந்துச்சு, பெரிய மரமும் இருந்துச்சு. இதுலேருந்துமே பார்த்திங்கன்னா ஒரு வாழை மரத்தில் தார் வந்து பழுத்துருந்துச்சுன்னு சொல்லி அம்மா வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கொடி வந்து விட்டுருக்காங்க. அது புடலையா பீர்க்கனாலாம் எனக்கு தெரியாது. அது வந்து ஊனி வச்சுருக்காங்க அப்பா. இந்த பக்கம் அவரையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி வந்து மண்ணுக்குள்ளே இறங்கிட்டாரு. பாருங்க இப்படியெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த அன்றைக்கி மின்னத்து நாள் தான். ஒவ்வொன்று நாங்கள் வந்து காலைல அவசர அவசரமாக கோயிலுக்கு கிளம்பிட்டு வந்து அந்த கேப்பில் அவங்க போய் ஒவ்வொன்றையும் அழகாக ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருந்தாங்க, ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. முருங்கையுமே பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுலலாம் ஒரு முருங்காய் ரெண்டு முருங்காய் போட்டால் அவ்வளோ தாட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா காய்களையுமே பறிச்சாச்சு. முருங்காயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை, காய், கருவேப்பிலை தலையெல்லாம். ஏன்னா அதெல்லாம் வந்து இங்கே நிறைய இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருக்கும். முருங்கைத்தழை காயெல்லாம் கூட எங்கள் வீட்டில் எங்கள் தோட்டத்துலேயும் இருக்குது அப்படிங்கிறனால அது பிரச்சனையே இருக்காது, நான் விட்டுருவேன். ஏன்னா அந்த கருகாப்பில் தலையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஆசையாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. அந்தளவுக்கு கருகாப்பில் தழை மரம் வந்து அவ்வளோ பெருசு. பாருங்க எவ்வளோ பெருசு. இந்த புதரே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கருகாப்பில் தழை தான். கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா திருப்பியும் மழைக்கு வந்து அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்துடும். மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு போவாங்க. ஏன்னா இப்போ பிள்ளைங்க வந்து பறிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அக்கா ஃபேமிலி நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து தொட்டியெல்லாம் கட்டியிருக்காங்க. நாங்கள் போகவே இல்லை. சரி அதையுமே எல்லாம் போய் பார்த்துட்டு தண்ணியிலெல்லாம் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அந்த தண்ணியில் போய் விளையாண்டதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு இப்போ வந்து தொண்டை வலி அதனால வீடியோ எடு எடுக்கிறப்ப ரொம்பவே இரும்பிகிட்டு இருப்பேன். போயிட்டு இந்த கேட் ஒரு நாள் கூட நான் நீங்கினதில்லை. இன்றைக்கி தான் அந்த கேட்டையே வந்து பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணுறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து கூட வருவாங்க, அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. நான் வந்து தோட்டமே இங்கே வந்து பெருசாக வந்ததில்லை. கல்யாணம் முடிச்சு அஞ்சு வருஷத்தில் ஒரு அஞ்சு டைம் ஆறு டைம் தான் வந்திருப்பேன். பெருசாக வரவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த டைம் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொ தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். வந்தால் அம்மா வீட்டில் அங்கேருந்து எங்கேயாவது போகிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்படின்னா நாங்கள் வருவோம். அவங்களுக்கு வந்து லீவே இல்லை அப்படிங்கிறனால நாங்கள் வந்து வரதே இல்லை. அப்புறம் அப்படியே வீட்டு இங்கே வந்ததுமே பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரத்தை தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தது. அதில் தான் காய் இருந்துச்சு. பார்த்ததுமே நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பறித்து சாப்பிட்ருந்தோம்.
அக்கா பொண்ணுக்குமே நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கெல்லாம் பயங்கரமாக வந்துட்டாங்க. இதில் வந்து கொய்யா பழம் நிறைய மர காய் காய் மரம் எல்லாம் பல ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய இருக்கும். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எல்லாமே ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். இந்த தொட்டிக்குள்ள தான் தொட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி பாப்பாவுக்கு வந்து இப்போ கட்டினது. இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய தொட்டியாகவே கட்டிட்டாங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் வேறு ஏதாவதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு அடிக்கு மட்டும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா விட்டு வச்சுருந்தாங்க போய் தண்ணியில் விளையாடுறதுக்காக. நிறைய கொய்யா செடி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மரங்கள் எல்லாமே இருக்கும். சரி ஓகே, இந்த தொட்டியில் ஃபைனலாக வந்து விளையாடலாம், மற்றதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தொட்டிகளுமே நாங்கள் வந்து போய் பார்க்க போனோம். இன்னொரு தொட்டி வந்து தென்னை மரத்துக்கு தண்ணி விடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருந்தாங்க. எலுமிச்சம்பழம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், சப்போட்டா, சீத்தா, ஆரஞ்சு, கொய்யா, அப்புறம் நெல்லிக்காய், நகா மரம், இது மாதிரி வந்து எல்லா மரம் எல்லா ஃப்ரூட்ஸ் வகைகளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு தொட்டியை வந்து பார்க்க போயிட்டோம். அக்காவோட பொண்ணு வந்து என்னை தான் வந்து எடுத்துக்க சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அபுமா அங்கே தண்ணி இருக்குது, அங்கே தண்ணி இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் ஊருக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே ஆள் விட்டு மாமா வந்து தேங்காய் இளநீ எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. அதனால அது அப்படியே ஒரு இடத்துல இருந்துச்சு. சரி போகிறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டுட்டோம். நெல்லிக்காய் சாப்பிட்டு அப்படியே வந்து தொட்டி பார்க்க போனோம். தொட்டி ஃபுல்லாக தண்ணி நப்பி வச்சுருக்காங்க. ஏமாந்தோம் அப்படின்னா அப்படிதான்ங்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் நின்று பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் மேலேயே ஏறல, அக்கா தான் மேலே ஏறி நின்று பார்க்குறேன்னு பார்க்குறதுக்கு போனால் சன்னமாக எங்கேயாவது விழுந்துடாதீங்க, இந்த தொட்டியில் குளிக்கலாம், இந்த தொட்டியில் குளிச்சுட்டு சன்னமாக நீ பார்க்க முடியுதுன்னு சொல்லி அக்கா வந்து வம்பிழுத்துட்டு பாப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தா. எவ்வளோ ஆழம்னு கூட தெரியாது, ஏன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நப்பி வச்சுருந்தாங்க. தண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் நம்ம குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து எங்களோட வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்திங்கன்னா மாமாவும் அத்தையும் வந்துட்டாங்க. த இளநீ தனியாகவும் தேங்காய் தனியாகவும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்தே வச்சுருந்தாங்க. அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. எல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்படியே அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலெல்லாம் பயங்கரமாக விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து த இளநியெல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். பாப்பாங்களுமே அந்த கேப்பில் கொய்யா பழம்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே சாப்பிட்றேன்னு சொல்லி அவங்களும் சாப்பிட்ருந்தாங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய ஆரஞ்சு வந்து மேலே ரெண்டு வந்து பழுத்து இருந்துச்சு. ரொம்ப பெருசாக பழுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்துச்சு. சின்ன பழுக்காததுக்கு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். நல்லா பெருசாகி சாப்பிட்டோம் அப்படின்னா புளிப்பு வந்து சுத்தமாக தெரியல. அப்படியே முருங்கைக்காயும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, சுக்கிட்டி கீரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வேணுங்கிறதெல்லாம் பறித்து வந்து கொண்டு வந்து காரில் வந்து வச்சுட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தோட்டத்துல பேக்கிங்காகவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் வாங்கி காரில் வச்சு ஃபுல்லாத்தையும் இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா நப்பிட்டோம். கீரையெல்லாம் வந்து ஒவ்வொரு கவர்லாம் போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நப்பி வச்சாச்சு. தேங்காய் வந்து ஊருக்கு போய் மட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து நாங்கள் அங்கேருந்து அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம்.
ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டுக்கு போயிடுவோம். அங்கேருந்து அடுத்த நாள் காலையில் கிளம்பி ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் போயிட்டு நைட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லோரும் குளிச்சு ரெடி ஆகிட்டு நைட்டு வந்து கிளம்புனோம். போகிற வழியில் அரிசி வாங்கணும், மற்ற ம கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். அப்படியே போய் அரிசியுமே வாங்கி டிக்கியில் போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ டேஸ்லேயே வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட கண்டினியூஷன் தான். அப்படியே வந்து நாங்கள் அரிசி வாங்கிட்டு ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. அவனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா அவனுக்கு வந்து வீட்டில் டிராக்டர் பைக்கோட வந்திருக்கணும் தான் ஆசை. இந்த வீடியோவில் தான். Thank you for வாட்சிங். கீப்.